நல்ல மாடு, அமைப்பான மாடு, ஒன்றும் மாட்டுக்கு நல்ல ஒன்று மாடு.
இந்த மாடு சும்மா சொல்லி பார்க்க மாட்டா நம்ம போனது.
அண்ணா, நாங்கள் அப்போ இப்படி தான் வரணும். அவ சொல்லிட்டா, சரி கத்துட்டா இருந்தாலும் சத்தம் கொடுத்து நிற்பாத்தா இப்போ போகக்கூடாதான்னு சொன்னான்.
நான் தான் நீங்கள் போகாம வெறும் அடுத்த
அதுக்குள்ள உங்களுக்கு நான் போனை போடுறேன். ஏக்கா எங்கே நிற்கியா, இத்தக்க கொக்கு பறக்கா எங்கே நிற்கியேன்னு கேட்கேன். ஏல மாடெல்லாம் இங்கே இருந்து இப்படி கூட நேரத்தாலும் தீர்ந்த காட்டுக்கு வந்துருச்சு தக்க வாங்க. ஏக்கா நான் வடகடைசி வலையில கிடக்காம வரமுக்கா நான் வந்துருதேன். குட்டியக்கா சத்தம் ஏழை அவ டெய்லி சத்தம் போடுவா, புலி வரும்னு சத்தம் போடுவாளா, கடுவா புலி வரும்னு சத்தம் போடுவான்னு சொல்லிக்கிட்டு வரல. நான் இங்கே வந்துட்டேன். கிடக்காதியா?
60,000 ரூபா கொடுத்தாங்க.
எப்படி மச்சான்? நாங்கள் போட்டோ எடுக்கட்டும்.
அப்படி
ஏன்னா அந்த அக்கா ஏ அம்மா ஏ அப்பா நான் அதே காடு ஓட்டு ஓடிச்சுனே.
அவன் ஓடாட்டி அவளே என்ன கொண்டு ஆளு வரட்டும்.
மேற்க நின்று கொண்டாடிட்டு சொன்னப்போ நாங்கள் வந்தோம். அந்த அக்கா இப்போதான் வந்திருக்கு. நாங்கள் சண்டைக்காடுன்னு நினச்சி தான் வடக்கு அடிச்சுட்டு வந்தோடனே தான் அடித்தேன். உங்களுக்கு அடிச்சு ஏன் எடுக்கல?
ஓகே, உள்ள வரது வண்டியில் வந்துருக்கு. காதா போன அடிச்சு வண்டி எடுத்து போயிட்டு வா. நான் பசியில் வேற வழியே இல்லை. கலெக்டர் ஆஃபீஸுக்கு முன்னால் உட்காந்து என்ன வேணா.
ஒரிக்கிறது அதெல்லாம். ஆ சரி.
மல்லு.
நாங்கள் தான் மல்லிகட்டி மாடு.
முன்னால என்ன படிக்கிறீங்க?
அந்த பக்கம் இந்த கொம்பை நேரம் நமக்கு அந்த சைடு. அந்த சைடு.
மடுக்குழி.